Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு என்ன இப்படி குப்பை மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. மீண்டும் மீண்டும் போடாதீங்கன்னு கூட ஒரு சில பேர் சொன்னாங்க, இந்த வீடியோவே போடாதீங்க அப்படின்னு கூட. ஆனாலும் இந்த வீடியோவை நான் போடுறேன்னா ஏன் சூழ்நிலை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் பேசாமல் நானே காசு போட்டு வாங்கி நானே டைம் எடுத்து எழுதி எப்போ முடியுதோ அப்போ உங்களுக்கு ஃப்ரீ சீட் அனுப்பியிருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்களேன், இன்லேண்ட் லெட்டர், இது வந்து இன்லேண்ட் லெட்டர், அதுக்குள்ளே அட்ரஸ் எழுதி அனுப்பிட்டாங்க. ஒன்றாச்சா? இந்த ஒரு லெட்டர் இன்லேண்ட் லெட்டரில் அட்ரஸ் எழுதி அனுப்பிட்டாங்க. இது எப்படி இருக்கா? அப்புறம் ஃப்ரம் அட்ரஸ் இப்படி எழுதி டு அட்ரஸ் வந்து இந்த பக்கமும் ஃப்ரம் இந்த பக்கமும் வரணும். இப்படி இருந்துச்சுன்னா அது எங்கே போகும்னு தெரியல. அப்படி ஒன்று இருக்கா? இன்னொருத்தவங்களை பாருங்கள், ஏறுங்க, கொரியருக்கு அனுப்புகிற மாதிரி ஒரு பெரிய கவர். சரி, இதோட என் சூழ்நிலை முடிஞ்சுதான்னு கேட்டிங்களா? அப்படிலாம் கிடையாது. ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸில் இருந்துக்கிட்டு கவர் இல்லை, எங்கள் வில்லேஜில் கவரே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் நிற்கிறேன், வாங்கிட்டு திரும்ப ரிட்டன் கொடுக்க முடியாதான், அதனால் சொல்லுங்கள் இந்த கவர் தானா அப்படிங்கிறாங்க. நப்பப்பா, இங்கே பாருங்கள், இதுவே இல்லை, ஸ்டாம்பே ஒட்டலை. அம்மா, எனக்கு இதுக்காக நான் வந்து படுற பாடு இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அதிகங்க. இதில் நேற்று ஒருத்தங்க சொன்னீங்களே, கவரே அப்படியே பாதியை கிழிச்சி, இங்கே இது இல்லை, அந்த ஏற்கனவே வாங்கின கவரை கிழிச்சி ஒருத்தவங்க வச்சாங்கல்ல, அது இதுதான். இங்கே இருங்க, இந்த கவரை உள்ளே வச்சுருந்தாங்க. இப்படி ஒரு கவர் ஏற்கனவே என்கிட்ட சீல் வாங்கியிருப்பாங்க போல், அந்த கவரை பத்திரமா வச்சு இப்படி அனுப்பிட்டாங்க. இப்படி தான் எனக்கு வருது. அப்பப்பா, இதுக்காக நான் செலவிடுற நேரம், இதுக்காக நான் ஒவ்வொருத்தர்ட்டையும் சேட் பண்ணுறது என்ன, ஃபோன் பண்ணுறது என்ன, அதுக்கப்புறம் அவ்வளவு டைம் எடுக்கிறதுக்கு எப்போ என்னால் முடியுதோ அப்போ தான் ஃப்ரீ சீட் கொடுக்க முடியும். ஏன்னா டைம் எடுத்து தான் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நான் கவரை வாங்கி வச்சுட்டு மெதுவாக எழுதி மெதுவாக அனுப்பியிருந்திருக்கலாம். அதுவும் வந்து ஒரு எல்லாரும் அப்படி தானே செய்கிறாங்க, ஒரு 20 பேருக்கு 50 பேருக்கு அதுக்கு மேலே கொடுக்கறது இல்லை வருஷத்துக்கு. அந்த மாதிரி செஞ்சுட்டு பேசாமல் இருந்திருக்கலாம். வருஷம் 365 நாள் கொடுக்கேங்கிற பேரில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதில் இன்னும் ஒரே ஒரு சந்தோஷமான செய்தியும் சொல்லணும்ல. ஒரு சிஸ்டர் இந்த மாதிரி, அவங்க பேரை கூட பார்க்கல, நான் வந்த டென்ஷனில் இப்படி எனக்கு வருதா, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. இந்த சிஸ்டர் தான் நினைக்கிறேன். ஆமாம், விஜய சுவாமிநாதன் ஒரு சிஸ்டர், விஜயா சுவாமிநாதன் சிஸ்டர் தான் நினைக்கிறேன். சாரி, நான் பேர் தப்பாக சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் எல்லாத்தையும் இப்படி எடுக்கிறப்ப டென்ஷன் ஆகி என்ன பண்ணனே தெரியாமல் நான் எடுத்ததுனால நான் இதை வந்து எந்த கவர்லேருந்து எடுத்தேங்கிறத தப்பாக சொல்லியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. வெண்பூசணி விதைகள் வந்து அனுப்பி விட்ருக்காங்கங்க. நான் வந்து இதுக்காக சந்தோஷப்படுறதா இல்லை இதுக்காக கவலைப்படுறதா, பயங்கர இருக்கிற டென்ஷனில் இப்படி ஒரு சூழ்நிலையிலையும் நான் இருக்கிறேன். இவ்வளோ வந்திருக்கு. ஒன்று, இதில் வந்து ஸ்டாம்ப் இல்லாதனால இதை விட்டுடலாம். 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 இதுக்கு மட்டும்தான் நான் அனுப்ப முடியும். இதுக்குமே நான் அனுப்ப முடியாது. அவங்க வந்து கொரியருக்குள்ளே கவரை அனுப்பியிருக்காங்க. ஆனால் கொரியர்னாலுமே வந்து நான் அனுப்ப முடியாது. இல்லை ஸ்டாம்ப்பாவது இதில் ஒட்டியிருந்தா கூட இதையே நான் ஸ்டாம்ப்பாக கவராக அனுப்பியிருந்தேன். அதுவும் பண்ண முடியாது. சரிங்க, என்னோடய சூழ்நிலை உங்ககிட்ட சொன்னேன், அவ்வளோதான். Okay, bye friend.